Hi friends, welcomes to Gowri Tasty Samayal. இன்றைக்கி கருணக்கிழங்கு ஃப்ரை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இது சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஆஃப் கருணக்கிழங்கு எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக இதை போல் கட் பண்ணிக்கிட்டேன். இது முழுசாக நம்ம ஸ்கின் ரிமூவ் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட் பண்ண அப்புறம் த்ரீ டைம்ஸ் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பாயில் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ரெண்டு டீஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தேவையான டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மசாலா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ க கருணக்கிழங்கு பாயில் ஆன அப்புறம் அந்த மசாலா மசாலா தடவி பத்து நிமிஷம் ஊற வச்சு தவாவில் எண்ணெய் ஊற்றி கருணக்கிழங்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் ப்ரௌனிஷாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டான கருணக்கிழங்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.